உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே, கும்பராசி அன்பர்களே, உங்களை பொறுத்தவரையிலும் இந்த சனி வக்ர பலன் என்பது ஏற்கனவே ஏழரை சனியில் தான் நீங்கள் இருக்கிறீங்க. அதில் இப்போ இந்த வக்ர சனி வந்திருக்கும் போது தலையில் ஒன்றரை டன் வெயிட்டு, நீங்களும் நூறு கிலோ, பதினஞ்சு மடங்கு வெயிட் அதிகமாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க? தூக்கவே முடியாது. அந்த மாதிரி health pressure, work pressure, social pressure, financial pressure, family pressure, மொத்தத்தில் இத்தனை Pressure வந்தால் பிளட் Pressure வராதா? அது வந்துடுச்சு. அதுதான் உங்களுக்கு Pressure, எல்லாத்துலேயும் Pressure. ஹெல்த்தை மட்டும் எச்சரிக்கையாக வச்சுக்கிங்க, வெல்த்தையும் எச்சரிக்கையாக வச்சுக்கிங்க. இந்த காலகட்டத்தில் இதை தெரிஞ்சுக்கிட்டால செலவை குறைச்சிக்கிட்டிங்கன்னா தப்பிச்சிங்க. இல்லைன்னா இப்போ ஏற்படுற செலவுக்காகவே அடுத்த முப்பது வருஷமும் நீங்கள் வந்து வருத்தப்பட வேண்டியது இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு செலவை கொடுத்துட்டு போயிடுவோம். இதுதான் கும்பராசிக்கு.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact nine nine five two nine five nine nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot srimehro dot org.